அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட மக்கள் சார்ந்த திட்டங்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு கிடப்பில் போட்ட திமுக ஆட்சியின் அவல நிலையை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் முனைவர் வைகை செல்வன் தலைமையில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான we. Somasundaram, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் கே. பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் முனைவர் வைகை செல்வன், அதிமுகவை எதிர்ப்பவர்கள் காணாமல் போவார்கள் என்பதற்கு சாட்சியாக ஆபாச பேச்சுக்கு பெயர் போன பொன்முடியும் 10 ரூபாய் பாலாஜியும் இருப்பதாக தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் விடியா ஸ்டாலின் ஆட்சியை கண்டித்து முழக்கமிட்டனர்.
சொத்து வரியை உயர்த்திய, சொத்து வரியை உயர்த்திய விடியா திமுக அரசை, விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வாக்களித்த மக்களை, வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
எங்களுடைய கோஷம், நாங்கள் பெண்களை இழிவுபடுத்திய பொன்முடி, சைவ வைணவங்களை பற்றி இழிவாக பேசிய பொன்முடி நேற்று பதவி இழந்திருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து வளர்ந்து இந்த இயக்கத்தால் உயர்ந்து இந்த இயக்கத்தால் பல்வேறு வசதி வாய்ப்புகளை பெற்று இந்த ஊருக்கும் உலகத்திற்கும் அடையாளப்படுத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏசியும் பேசியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ளே போய் பஞ்சம் பிழைக்க போன பாலாஜியும் நேற்று பதவி இழந்திருக்கிறார், செந்தில் பாலாஜி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சக்தி இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தவர்கள் காணாமல் போவார்கள் என்பதற்கு பொன்முடியும் செந்தில் பாலாஜியும் சாட்சியாக இருக்கிறார்கள்.